தமிழ்நாட்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டப்பேரவை கொறடா நாகை மாலி குற்றம் சாட்டியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட மாநாடு மயிலாடுதுறையில் 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. பாலபாரதி, மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அமைத்திட வேண்டும், மீனவர் நலவாரிய செயல்பாட்டை முழுமையாக அமைக்க வேண்டும், புதிய பேருந்து நிலையம், புறவழிச்சாலை பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டப்பேரவை கொறடா நாகை மாலி, தமிழ்நாட்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் தமிழக அரசு வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் தமிழகத்திற்கு உரிய நிவாரண உதவிகள் வழங்காமல் மத்திய அரசு வஞ்சித்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.